பாரம்பரிய அரசியலில் மிகவும் புகழ்பெற்ற அன்பிலார் அவர்களினுடைய புதல்வன் மரியாதைக்குரிய முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் அவர்களை வாழ்த்துரை வழங்க அழைக்கிறேன்.
அனைவருக்கும் மாலை வணக்கம். அருமை சகோதரர்கள் தம்பி ராஜேஷ் அவர்களும் இயக்குனர் விக்கி அவர்களும் நடிகருடைய முழு ஒத்துழைப்போடு இன்றைக்கு ஒரு குறும்படம் நிகழ்ச்சியை சீரும் சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். அதன் படத்தின் தலைப்பே களத்தில் வென்றார். கண்டிப்பாக உங்களுடைய குறும்பட படம் மிக பெரிய அளவிலே ஒரு திரைப்படமாக வருவதற்கு எனது மனமார வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு சிறப்பிக்கின்ற என்றைக்கும் புதுக்கோட்டை சமஸ்தானம் உங்களுக்கெல்லாம் நன்றாக தெரியும். ராஜா அவர்களும் இன்றைக்கு நம்முடைய ராணி அவர்களும் இங்கே வருகை தந்திருக்கின்றார்கள். அவர் வணக்கத்திற்குரிய மேயராக இருக்கின்ற பொழுது திருச்சி மாநகருக்கு தன்னுடைய முழு முயற்சியிலும் பல்வேறு சீர்திருத்தங்களை செய்து கொடுக்கின்ற இருந்தாலும் இன்றைக்கு நம்முடைய அருமை சகோதரர் விக்கி அவர்களுக்கும் ராஜேஷ் அவர்களுக்கும் முழு உறுதுணையாக இருந்து இந்த படத்தை இந்த குறும்படத்தை வருவதற்கு தன்னுடைய முழு பங்கையும் செலுத்தியிருக்கின்ற நம்முடைய வணக்கத்திற்குரிய முன்னாள் மேயர் சகோதரி சாருபாலா தொண்டைமான் அவர்களே, திருவரங்கம் சட்டமன்ற உறுப்பினர் எங்களுடைய குடும்பத்தில் ஒருவராக விட்டிருக்கின்ற அருமை தம்பி பழனியாண்டி அவர்களே, இந்த இளைஞர்களெல்லாம் ஒன்றாக இணைத்து அவர் பல்வேறு வேடங்களில் நடித்திருந்தால் கூட திருச்சி என்று வருகின்ற பொழுது அவர் சொந்த வீட்டுக்கு வருவது போல் உணர்வுடன் வருகை தந்து இன்று நம்முடைய இளைஞர்களை உற்சாகப்படுத்தியிருக்கின்ற நம்மளுடைய வளர்ந்து வரும் குணச்சித்திர நடிகர்களில் சிறப்பாக ஒரு தனக்கென்று ஒரு இடத்தை இன்றைக்கு நிறைவு செய்து கொண்டிருக்கின்ற அருமை அண்ணன் வேலு ராமமூர்த்தி அவர்களே, நம்முடைய அருமை மாப்பிள்ளை அல்லூர் சீனிவாசன் அவர்களே, மற்றும் நம்முடைய கழகத்தின் நம்முடைய உற்றார் உறவினர்களே, நம்முடைய சமுதாயத்தின் இயக்கத்துடைய தலைவர் பெருமக்களே, உங்கள் அனைவருக்கும் முதற்கண் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். குறிப்பாக அருமை சகோதரர் விக்கி அவர்களும் ராஜேஷ் அவர்களும் நான் சற்று காலதாமதம் வந்தால் கூட இன்றைக்கு திரைப்படங்களுக்கு போட்டி போடுகின்ற வகையிலே தங்களுடைய முழு திறமையும் வெளிப்படுத்தியிருக்கின்றார்கள். உங்களுடைய திறமையை நாங்கள் என்றைக்கும் பாராட்டுவோம். உங்களுக்கு வளர்ச்சிக்கு நாங்கள் என்றும் உங்களுடன் இருந்து நீங்கள் இன்னும் நல்ல நிலையில் வருக நல்ல நிலை வந்து இந்த திருச்சி மாவட்டத்திற்கு நீங்கள் சீரும் சிறப்பும் பெற வேண்டும் என்று எனது அன்பான வாழ்த்துக்களையும் நன்றியும் தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.